இன்னைக்கு சமுதாயத்தினுடைய மிக முக்கியமான ஒரு விஷயம், அடுத்த தலைமுறை கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்க வேண்டும் என்பது இந்த சமுதாயத்தினுடைய இன்றைக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம். காரணம், கல்வி ஆற்றல் எவ்வளவு இருக்கிறதோ அந்த தம்பதியினுடைய வாழ்க்கையில புரிந்துணர்வு அதிகம் இருக்கும். சமுதாயத்தில் அவர்கள் மிகச்சிறந்த முன்னோடிகளாக திகழ்வதற்கு அது ஒரு காரணமாக இருக்கும். சமூகத்தினுடைய உயர்வு படித்தவர்களால் மென்மேலும் உயரும் என்றெல்லாம் உயர் கல்வி குறித்து நாம் அதிகம் அதிகம் பேசுவதுண்டு. இந்த பெயர்களை பார்க்கிற போது மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. மணமகனுடைய தந்தை சபீர்பாயை பற்றி நாம் சொல்லித்தான் ஆக வேண்டும். இறையில்ல பணியாளர் என்று நாம் சிறப்பிக்கலாம். ரமலானிலே இன்ன பிற காலங்களிலே மஸ்ஜிதோடு தன்னை இணைத்திருப்பவர்கள் சபீர்பாய் இருக்காரா அப்படின்னு கேட்பாங்க எல்லாரும். சபீர்பாய் இருந்தால்தான் அந்த பள்ளிவாசலுடைய பல்வேறு சிறப்பான விஷயங்கள் நடந்தேறுவதற்கு இது காரணமாக இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலே மஸ்ஜிதுக்கு அப்போது அப்போது வந்து போகிற ஒரு பெண்மணி நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணிலே அவர்கள் எப்போதும் படுவார்கள். அந்த அம்மாவை காணா. ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, பள்ளிவாசலுக்கு ஒரு அம்மா வந்து வந்து போவார்களே, சில நேரங்களில் சில பணிகளை செய்து கொண்டிருப்பார்களே, அந்த தாய் எங்கே என்று கேட்டார்கள். அந்த அம்மாவை காணா, அவங்க உடம்பு சரியில்லாம இருந்துச்சு, மௌத்தாயிட்டாங்க அப்படின்னு சொன்னப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஏன் அந்த பெண்ணை பற்றி எனக்கு சொல்லவில்லை? அந்த பெண் யார் தெரியுமா? அவர் பள்ளிவாசலோடு தொடர்பிலே இருந்ததாலே நாளை மறுமையில் அல்லாஹ்வை சொர்க்கத்திலே இருக்கிற நிகழ்வை நான் காணுகிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, துல்ரூனி அலா கப்ரிஹா, இந்த பெண்ணுடைய அடக்கஸ்தலத்தை காட்டுங்கள் என்று ரசூலுல்லாஹ் நீண்ட நேரம் துஆ செய்தார்கள். மஸ்ஜிதுகள் என்பது அடையாள சின்னங்கள். பள்ளிவாசலோடு இணைகிற அத்தனை காரியங்களும் சிறப்புக்குரியது. பள்ளிவாசலோடு இணைகிற ஒருவர் அது முத்தவல்லியாக இருந்தால் அந்த மஸ்ஜிதோடு இணைத்து அவர் காலம் காலம் சிறப்பிக்கப்படுவார். ஒரு பள்ளிவாசலில் இணைவதால் தான் அவருக்கு பெயர் இமாம், பள்ளிவாசலோடு இணைவதால் தான் அவருக்கு பெயர் இறை அழைப்பாளர் மாத்தி. ஒரு பள்ளியோடு தொடர்புடையவரா அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இவர் பள்ளியோடு தொடர்புள்ளவர் அப்படின்னா அவருக்கு நீங்க ஈமானுக்கு சாட்சி சொல்லலாம். அவர் ஈமான் உள்ளவர். அவர் ஈமான் உள்ளவர் என்பதற்கு என்ன அடையாளம்? ஒண்ணு இல்லைங்க, அவர் எப்போதும் பள்ளிவாசலோடு இருப்பார்கள். ஏதோ ஒரு வகையில் தன்னை பள்ளியோடு இணைத்துக் கொள்வார். எனவே ஈமானுக்கு சாட்சி பகரப்பட்ட சிறந்த பணிகளில் தன்னை ஈற்றிருக்கக்கூடிய, தன்னை ஈடுபடுத்தி இருக்கக்கூடிய பெற்றோர்கள் தான் இந்த மணமக்களுக்கு சிறந்த முன்மாதிரிகளாக இருக்கிறார்கள்.
இந்த மணமக்களுடைய ஹக்கிலே நாம் வாழ்த்துகிறோம். இரு உலகத்தினுடைய எல்லா அற்பேர்களையும் நிறைவாய் பெற்று சீரும் சிறப்புமானது ஒரு வாழ்க்கையை இவ்வுலகத்திலே வாழ்ந்து மணமக்கள் முன்மாதிரி தம்பதிகளாக திகழ்வதற்கு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்துக் கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.